Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோ நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்று மூன்று மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. இப்போ சென்னை டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் கொடுத்துட்டு அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் இன்று மூன்று மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, எதனால் மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஆல்ரெடி அஃபிஷியலோட நோட்டிஃபிகேஷன் வரும். பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ எதனால் விடுமுறைன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இன்று மூன்று மாவட்டங்களில் அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த என்எம்எஸ் எனப்படும் தேசிய வருவாய் தேர்வு பணிக்கு ஆசிரியர்கள் செல்வதால் விடுமுறை இன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் வர பிப்ரவரி பத்தாம் தேதி பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும் அப்படின்னு சொல்லி சென்னை மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. மூன்று மாவட்டங்களை இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சென்னை, காஞ்சி, செங்கல்பட்டு மாவட்ட அரசு பள்ளிகளுக்கு இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. தேசிய வருவாய் வழி படிப்பு உதவித்தொகைக்கான தேர்வு இன்று நடக்கிறது. இந்த பணியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஈடுபடப்பட்டுள்ளதால் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சாட்டர்டே வந்து உங்களுக்கு லீவ் விட்டாலும் இனி வரக்கூடிய சாட்டர்டேல வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏன்னா பொது தேர்வுக்கு மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தயார்படுத்தும் வகையில் சிறப்பு வகுப்புகள்லாம் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரும் பள்ளி கல்வித்துறை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.